டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு test batch, material, Tamil medium, English medium, அது போக வந்து பார்த்தீங்கன்னா video recording classes, audio recording classes எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம அகாடமியில் வந்து எந்தெந்த மேஜருக்கு வந்து கோர்ஸ் வந்து நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம், அதே மாதிரி தமிழ் மீடியம், English மீடியம் அது வந்து நம்ம எப்படி கைடன்ஸ் கொடுக்கோம், சேம் டைம் வந்து தமிழ் மீடியத்தில் வந்து நம்ம எப்படி படித்தா பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழுமையான வீடியோ தொகுப்பை தான் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து எந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் எந்த மாதம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ தொகுப்புமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், அதே மாதிரி எக்ஸாம் வந்து எப்போ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ஆனுவல் பிளானர் படி வந்து டெட் எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் இருக்குது. So paper one, paper two இந்த டெட் எக்ஸாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பாத் பார்த்தோம் அப்படின்னா டெட் எக்ஸாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீடியோ லாஸ்ட்டில் நான் பிஜிடிஆர்பி எக்ஸாம் பற்றி டீட்டெயில் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னுடைய கனவு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு டீச்சராக போகணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கனவு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து படித்து பயன்பெற்று கொள்ளலாம். ஓகேவா? அதே மாதிரி சார் எங்கிட்ட எம்எஸ்சி பிஎட் குவாலிஃபிகேஷன் இருக்குது, எம்காம் பிஎட் குவாலிஃபி குவாலிஃபிகேஷன் இருக்குது, எம்ஏ பிஎட் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா நீங்களுமே வந்து நம்ம அகாடமியில் ஜாயின் ஜாயின் பண்ணி படித்துக் கொள்ளலாம். ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்சி பிஎட் குவாலிஃபிகேஷன் இருந்துமே வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுறது கிடையாது. ஸோ கையில் இருக்கிறத நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து நல்லது. ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer science, physical director grade one இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அப்டேட்டான மெட்டீரியல் எல்லாமே வந்து நம்ம இஷ்யூ பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ எந்தெந்த மேஜருக்கு வந்து நம்ம வந்து கோர்ஸ் வந்து கைட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் English இந்த ரெண்டுலேயுமே வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மேபி சிலபஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் மெட்டீரியல் வந்து ஃபாலோ பண்ணுவோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு ஓல்டு சிலபஸில் என்ன இருக்கோ அது ரெண்டு அதை மட்டும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். மேஜர் மட்டும் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறது கிடையாது. Major, educational psychology, current affair G K including வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, இது எல்லாமே சேர்த்து தான் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அப்போ தமிழ் மேஜர், English மேஜர் ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் வந்து வரப்போகிறது கிடையாது. மேபி உங்களுக்கு சிலபஸில் மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட்டான மெட்டீரியல் எல்லாமே இஷ்யூ பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Mathematics. மேத்தமேட்டிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து அதே ஓல்டு சிலபஸ் தான். என்ன கண்டென்ட் இருக்கோ என்ன டாபிக் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம Tamil medium and English medium ரெண்டுலேயுமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Physics, chemistry, botany, zoology, history. இப்போ இந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவா வந்து மாற்றங்கள் எதுவுமே வந்து இருக்காது. ஸோ பிசிக்ஸை நம்ம என்ன படித்தோமோ அதே தான் வந்து படிக்க போகிறோம். கெமிஸ்ட்ரிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கோ அதே தான் வந்து படிக்க போகிறோம். ஏதாவது இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அதை மட்டும் நம்ம வந்து அப்டேட் பண்ணால் மட்டும் போதுமானது. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறத நம்ம தெளிவாக படித்தா மட்டும் போதுமானது. அப்போ Mathematics, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium and English medium material வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இப்போ மேத்தமேட்டிக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு மேஜருக்குமே வந்து எல்லா யூனிட்டுக்குமே வந்து தமிழ் மீடியம் வந்து கவர் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கவர் ஆகாது. கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பத்து யூனிட்டுக்கு வந்து ஒரு ஆறு யூனிட்டு ஏழு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து கவர் ஆயிரும். ஃபர்தர் இருக்கிற யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கவர் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பிசிக்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு யூனிட் வந்து தமிழில் கவர் ஆகும், ஒரு அஞ்சு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கவர் ஆகும். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டை வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி வீடியோவுமே வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி, சுவாலஜி, ஹிஸ்ட்ரி இந்த மூணு மேஜருக்குமே வந்து Tamil medium and English medium எல்லா யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான அப்டேட்டான மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாட்னி, சுவாலஜி, ஹிஸ்ட்ரி இந்த மூணு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து யூனிட் வந்து கவர் ஆகும். இந்த பத்து யூனிட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய அப்டேட்டான விஷயங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஒரு டீச்சராக நம்ம ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னா நம்ம அப்டேட் ஆகணும். அப்டேட் ஆகாமல் நம்ம ஓல்டு வெர்ஷனாக மட்டும் இருந்தோம் அப்படின்னா பிஜி டைப் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியாது, கிளியர் ஆகாது. அதனால நம்ம அப்டேட் ஆனால் மட்டும்தான் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ பாட்னி, சுவாலஜி, ஹிஸ்ட்ரி இந்த மூணு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium material plus test batch, video recording classes, audio recording classes வந்து அவைலபிளாக இருக்குது.
பயன்பெற்று கொள்ளலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியாகிரபி, Commerce. இப்போ வந்து ஜியாகிரபி பார்க்கலாம். ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து நிறைய டீச்சர்ஸ் கேட்குற கேட்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஜியாகிரபி மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்கா, எல்லா யூனிட்டுமே வந்து கவர் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து டவுட்டோட தான் வந்து கேட்கிங்க. அதே மாதிரி ஜியாகிரபி தமிழில் படித்து பாஸ் ஆகலாமா முடியாதா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்கிங்க. ஒரே ஒரு விஷயம்தான், பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து தமிழ் மீடியம் நோட்ஸ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் வந்து யாருமே வந்து தேடி பார்க்குறது கிடையாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்டு. இப்போ பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இந்த மூணு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நோட்ஸ் வந்து கவர் ஆயிரும். நீங்கள் பிஜிடிஆர்பி கொஸ்டின் எடுத்து பாருங்க, தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுலேயுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இருக்கும். அப்போ எப்படி கொஸ்டின் வந்து மேக் பண்ணுதாங்க? நோட்ஸ் இருக்க போய் தானே வந்து மேக் பண்ணுதாங்க. ஸோ அதை பந் அதை வந்து ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நோட்ஸ் எல்லாம் கிடைக்காது, நம்ம தமிழில் படித்தா பாஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிமோட்டிவேட் வந்து பண்ணாதீங்க. எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான நோட்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம தேடி படிக்க மாட்டோம், அதுதான் வந்து மைனஸ் பாயிண்ட். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேடி படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி ஜாபுக்கு வந்து போகலாம். அதே மாதிரி இப்போ லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட படித்த நிறையா டீச்சர்ஸ் வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணியே படித்தாங்க, இப்போ ஜாப்ல வந்து இருக்காங்க. அப்போ அவங்க எப்படி படித்தாங்க அப்படின்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுற மெட்டீரியல், நம்ம ப்ரொவைட் பண்ணுற டெஸ்ட் பேஜ், அது போக அவங்க ஃபர்தராக வந்து ரெஃபரன்ஸ் புக்கு அது எல்லாமே ரீட் பண்ண போய் தான் வந்து பாஸ் பண்ணுறாங்க. எந்த ஒரு அகாடமி அகாடமி போனாலுமே வந்து நம்ம படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதனால நம்ம அகாடமி போகிறோம் பாஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வேண்டாம். அகாடமி போனாலுமே நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு புரிதல் தன்மையோட எல்லா டீச்சர்ஸுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ்மே வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஜியாகிரபி வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி, ஹிஸ்ட்ரி ரெண்டுமே வந்து நல்லா படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜியாகிரபி ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய அப்டேட் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம அஸ் ஒரு டீச்சராக வந்து அப்டேட் ஆகணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Commerce எக்கனாமிக்ஸ். இந்த Commerce எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து வணிகவியல் அண்ட் பொருளாதாரம். இப்போ வணிகவியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏற்றுமதி, இறக்குமதி, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா அந்த மாதிரி வந்துடும். பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராமத்து பொருளாதாரம், ஒரு மாநிலத்தோட பொருளாதாரம், ஒரு நாட்டோட பொருளாதாரம், தனிநபருடைய பொருளாதாரம், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வணிகவியல் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் வந்து நிறைய அப்டேட்டான விஷயங்கள் இருக்குது. அதையுமே வந்து ஒரு டீச்சராக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிற வேண்டியது வந்து மிக மிக முக்கியமானது. ஓகேவா? ஸோ ஜியாகிரபி, Commerce, எக்கனாமிக்ஸ் இந்த மூணு மேஜருக்குமே வந்து தமிழ் மீடியம் நோட்ஸு, மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது.
ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது போக video recording classes, audio recording கிளாஸஸ்மே வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதே மாதிரி ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன், இந்த ரெண்டு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து English மீடியத்தில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா English மீடியத்துக்கு வந்து நம்மக்கிட்ட டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics ஒம்பது மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium plus English medium notes, material and Tamil மீடியத்துக்கான audio classes, video recording classes வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன எல்லா பாடத்துக்குமே வந்து நம்ம வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம எப்படி மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணுறோம், எப்படி டெஸ்ட் பேஜ் வந்து இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியலை பொறுத்த மட்டும் வந்து சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் ஒவ்வொரு யூனிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெலிகிராம் நம்பருக்கு டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் கேட்கலாம், சார் நாங்கள் தான் பேமெண்ட் பண்ணுறோமே, பேமெண்ட் பண்ண உடனே நீங்கள் மொத்தமாக வந்து எங்களுக்கு மெட்டீரியல் அனுப்புனா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இப்போ பேமெண்ட் பண்ணுறீங்க, ஓகே, மெட்டீரியல் வந்து நாங்கள் அனுப்புகிறோம், ஓகே, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் படிக்கீங்களா இல்லையா, டெஸ்ட் போடுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து மானிட்டர் பண்ண முடியாது. ஆனால் இப்போ ஒரு யூனிட்டை அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த ஒரு யூனிட்டை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக படிப்பீங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கும், படிக்கிறவங்க படிப்பாங்க, படிக்காதவங்க வந்து அது வந்து அவங்களோட சாய்ஸ் தான். அப்போ அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கைடன்ஸ் கொடுப்போம். அதாவது நீங்கள் படித்தா படிங்க, இல்லைனா போங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் மெட்டீரியலையும் கொடுத்துட்டு அதுக்கான டெஸ்ட்டையும் கான்டாக்ட் பண்ணிட்டு மெட்டீரியல் படிச்சிட்டிங்களா, டெஸ்ட்டில் ஏன் மார்க் வந்து லோகாது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஒப்பீனியனை நாங்கள் கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டிவேஷன் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலபஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாட்னி மேஜர் இருக்குது. பாட்னி மேஜரில் வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து பாக்டீரியா, வைரஸ், தாலோபைட் இந்த மாதிரி டாபிக் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல யூனிட் ஒன்ல வந்து பாக்டீரியா இருக்குது அப்படின்னா அந்த பாக்டீரியா பற்றின ஒரு டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். அந்த டெஸ்ட்டில் பாக்டீரியாவை பற்றின ஒரு நூறு கொஸ்டினோ, நூற்றம்பது கொஸ்டினோ, இரநூறு கொஸ்டினோ வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி வைரஸ் டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த வைரஸ் டாபிக்ல இருந்து ஒரு நூறு கொஸ்டினோ இரநூறு கொஸ்டினோ வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணக்கூடிய டெஸ்ட்டுக்கான மெத்தடு. ஓகேவா? ஸோ மெட்டீரியலும் நம்ம வந்து ப்ராப்பராக வந்து அனுப்புகிறோம். டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ், அந்தந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ ஒரு டெஸ்ட் இருக்குது, இப்போ கம்மிங் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னக்கூட்டியே ஒரு நாலு நாளோ மூணு நாளோ முன்னக்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிக்கணும், என்ன டைமில் டெஸ்ட்டு, என்ன டேட்டில் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அலர்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் கொஸ்டின் அப்டேட் ஆனதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து டெஸ்ட் கொஸ்டின் வந்து அப்டேட் ஆயிருச்சு, நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து மேக்ஸிமம் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் இந்த மாதிரி தான் வந்து நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த டைமுக்குள்ளே அட்டன் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோட் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் எப்போ வேணால் வந்து நம்மளுடைய டெஸ்ட்டு, பிடிஎஃப் ஃபார்மட் நோட்ஸு, அதே மாதிரி video recording classes, audio classes வந்து அசஸ் பண்ணிக்கலாம். இது ஏன் நம்ம இப்படி செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் வந்து அசம்பிள் ஆக முடியாது. ஏன்னா ஃபேமிலி இருக்கும், குழந்தைங்க இருக்கும், கை குழந்தைங்க இருக்கும், எக்ஸெட்ரா. ஓகேவா? அப்படி இருக்கும்போது வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் அந்த டைமில் நீங்கள் டெஸ்ட்டையும் அசஸ் பண்ணிக்கலாம், video recording classes, audio recording classes, material எல்லாத்தையுமே வந்து அசஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து original fees, material, test batch, audio classes, video classes எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபா. இப்போ ஆஃபர் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் மட்டுமே நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி material, test batch, video கிளா video recording classes, audio recording classes எல்லாமே வந்து நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான் வந்து video recording classes, audio recording classes எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். மேபி நீங்கள் வந்து English மீடியம் அப்படின்னா உங்களுக்கு தமிழ் மீடியம் கிளாஸஸ் வேணும் அப்படின்னா அதை நீங்கள் அசஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜிபே, ஃபோன்பே, நெட் பேங்கிங் அது மூலமாக வந்து பேமெண்ட் பண்ணிக்கிட்டு அதில் உங்களுக்கு என்ன ரெஃபரன்ஸ் நம்பர் வருதோ அதை அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணும்போது, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணும்போது உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கான மெட்டீரியல் எல்லாமே வந்து கவர் ஆகும். ஓகேவா? இப்போ நீங்கள் six thousand nine hundred payment பண்ணுறீங்க அப்படின்னா இந்த six thousand nine hundred nine ஹண்ட்ரடில் வந்து major educational psychology, current affair G K, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆயிரும். ஓகேவா? நீங்கள் ஒன்ஸ் பேமெண்ட் பண்ணால் போதும், அப் டு எக்ஸாம் வரைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து நம்ம டென்த் புக்கை மட்டும் படித்தா போதும், சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் படிக்க வேண்டாம், அதே மாதிரி டிகிரி லெவலுமே வந்து படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்திருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்மளே வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து block education officer, U G T R B, P T assistant எக்ஸாம்லாம் வந்து நம்ம வந்து காண்டக்ட் பண்ணியிருக்கோம். அப்படி காண்டக்ட் பண்ணும்போது நம்மக்கிட்ட படித்த டீச்சர்ஸும் சரி, மற்ற அகாடமி டீச்சர்ஸும் சரி, டென்த்து புக்கை மட்டும் படித்து யாருமே வந்து பாஸ் பண்ணல. சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்கும் படிச்சுட்டு அந்த டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவலுமே வந்து படித்தவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருக்காங்க. டென்த்து புக்கு மட்டும் படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகி இப்போ வந்து வீட்டில் தான் வந்திருக்காங்க. அதனால காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பெனிஃபிட்டு. நம்ம கம்மியாக மட்டும் படித்தோம் அப்படின்னா ஒரு பயனும் கிடையாது. அதனால தமிழ் தகுதியை பொறுத்த மட்டும் வந்து சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்கும் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள், சிற்றிலக்கியம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவல் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. ஏன்னா நம்ம எழுத போகிற எக்ஸாம் வந்து என்ன, இது டிகிரி லெவல், அதான் நீங்கள் மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரியா? ஸோ நீங்கள் வா ஏதாவது டவுட் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மேபி ஜாயின் பண்ணுற விருப்பப்படுறீங்க அப்படின்னா G Pay number, PhonePe number வந்து ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகுது. இந்த நம்பரில் நீங்கள் பேமெண்ட் பண்ணி அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ நீங்கள் ஒன்ஸு பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான notes, material, test batch, video recording classes, audio recording classes எல்லாமே வந்து நம்ம சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து நம்ம ப்ராப்பராக கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிலபஸில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட எந்த ஒரு கட்டணமும் வந்து இல்லாமல் நீங்கள் பேமெண்ட் பண்ண ஃபீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இன்க்ளூட் ஆயிரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி பிஎட் முடிக்கும், எம்எஸ்சி எம்எட் முடிக்கும் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ஒரு கவர்மெண்ட் காலேஜ்லேயோ வந்து லெக்சர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஆசைப்படுவோம். அதுக்கு நம்ம ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதுக்கான பயிற்சி முயற்சி இருந்தால் மட்டும்தான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லைன்னா கவர்மெண்ட் காலேஜ்லேயோ வந்து லெக்சராகவோ டீச்சராகவோ வந்து ஆக முடியும். ஸோ அதுக்கான முயற்சி பயிற்சி எல்லாமே வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது, வேற யாருக்கிட்டையுமே வந்து கிடையாது. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனா கூட ஸ்க்ரீனில் தெரிந்த வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் கேட்டு உங்களுடைய சீட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. லிமிட்டட் சீட்டு மட்டும் தான் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உடனே வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்ஸாம் கனவோடு இருக்கக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.